Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார் வாசிக்கலாம். 91வது சங்கீதம் 3வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அல்லேலூயா. இன்னைக்கு வேடன் பல இடத்துல கண்ணியை வச்சிருக்கிறான். அதாவது நான் யாரை சொல்றேன் அப்படின்னா பிசாசு. அவன் பல இடத்துல ஒரு வேடன் எப்படி ஒரு பறவைக்கோ இல்லை ஒரு விலங்குக்கோ அது அறியாமல் சில மறைவான இடத்துல கண்ணியை வச்சு அது பிடிக்கிறானோ, அதே போல இன்னைக்கு பிசாசும் நம்மை அறியாத சில இடங்களில பல பிரச்சனைகளை வைத்து அதுக்குள்ளே சிக்கிக்கொள்ளும்படியாக, அதுக்குள்ளே மாட்டிக்கொள்ளும்படியாக, அதுக்குள்ளே சிறைப்பட்டு போகும்படியாக பிசாசானவன் பல கண்ணிகளை இந்த உலகத்துல வச்சிருக்கிறான். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், அப்பேற்பட்ட கண்ணி இருந்தாலும் நான் அவைகளிலிருந்து விடுவிக்க, உங்களை தப்புவிக்க நான் வல்லவராக இருக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாக, உங்க குடும்பத்துக்கு விரோதமாக, உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் என்ன பண்ணாலும், எந்த பிசாசு எப்பேற்பட்ட ஆயுதங்களை எய்யினாலும் அந்த அம்புகள், அந்த ஆயுதங்கள் வாய்க்காமலே போகும். அல்லேலூயா. அவைகளிலிருந்து உங்களை தப்புவித்து உங்களை உயர்த்தவும், உங்களை ஆசீர்வதிக்கவும், உங்களை பலப்படுத்தவும், மேன்மைப்படுத்தவும் என் தேவன் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு இந்த வாக்கை நீங்கள் விசுவாசிங்க, இந்த வசனத்தை நீங்கள் விசுவாசிங்க. அவர் உங்களை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் உங்களை தப்புவிப்பார் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உங்களுக்கு விரோதமாக எப்பேற்பட்ட சூழ்நிலைகள், எப்பேற்பட்ட உபத்திரவங்கள் கண்ணிகளாக வைக்கப்பட்டிருந்தாலும் என் தேவன் அவைகளிலிருந்து உங்களை விடுவித்து தப்புவிக்கும்படியாக செய்து உங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்தி உங்களை பாதுகாத்து ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தையை நீங்க நம்புங்க. நீங்கள் பிரயாணப்படுகிற வேலையில இல்ல மற்ற அலுவல் நேரத்துல நீங்க இதை சொல்லி அறிக்கைப்படுங்க. அப்பா, நீங்க வேடனுடைய கண்ணிக்கு எங்களை தப்புவிப்புன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஒருவேளை எங்களுக்கு மறைவான பிரச்சனைகள், எங்களுக்கு மறைவான ஆயுதங்கள் இருக்குன்னு சொன்னா நீங்க அதை முறியடிக்க நீர் வல்லவராயிருக்கிறீர், எங்களை மீட்டுக்கொள்ள வல்லவராயிருக்கிறீர்னு சொல்லி இப்படி அறிக்கை பண்ண பழகுங்க. கர்த்தர் உங்களை எல்லா விதமான கன்னிகைக்கும் விடுவித்து உங்களை தப்புவித்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.